ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed second year fourth செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இது gender school and Society. இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட் பார்க்க போகிறோம். செகண்ட் யூனிட்டில் இன்றைக்கி பார்க்க போகிற டாப்பிக்கு வகுப்பறை இடைவினைகளில் பாலின வேறுபாடு காட்டுறது, gender discrimination in classroom interactions. இதில் ஆசிரியர் சொல்கிற எடுத்துக்காட்டுகளில் எக்ஸாம்பிள் சொல்லி நடத்துவாங்க இல்லையா, கிளாஸில் பாய்ஸு கேர்ள்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அப்போது ஒரு டீச் பண்ணும்பொழுது அதுக்கான எக்ஸாம்பிள் சொல்லும் பொழுது அதில் வர்ற ஆண் தான் ரொம்ப புத்திசாலி அப்படின்னும், ஒரு பெண்ணை ஆபத்துலேருந்து காப்பாற்றுறது ஆண் தான் அப்படின்னும், ஒரு ஆணை மட்டுமே மிகைப்படுத்தி நடத்துறது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டமான கொஷின்ஸு பாய்ஸ்கிட்ட மட்டும்தான் கேட்குறது, பாய்ஸ்க்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும், கேர்ள்ஸ்கிட்ட கேட்குறது கிடையாது, கேர்ள்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது. அதே மாதிரி மாணவர்களுக்கு கற்பிக்க அதிக முயற்சி தேவை அப்படின்னு ஆசிரியர் வந்து நினைக்கிறது. ஏன்னா கேர்ள்ஸ் வந்து சில நேரங்களில் ஈஸியாக டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க, பாய்ஸ்க்கு வந்து கஷ்டம் அப்படின்னு ஒரு சில இடங்களில் பாய்ஸை வந்து மட்டம் தட்டி பேசுகிறது. அதே மாதிரி காமெடி அப்படின்னு சொல்லிட்டு நகைச்சுவையாக நடத்தும் பொழுது பசங்க கொஞ்சம் விரும்பி கவனிப்பாங்கள்ல அப்படின்னு நினச்சிட்டு பெண்களை வந்து கேலி கிண்டல் செய்கிறது, அவங்களுடைய மென்மையான உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் அவங்கள வந்து உதாசீனப்படுத்துறது, இந்த மாதிரி நடத்தாமல் இருக்கணும் கிளாஸில் அப்படிங்கிறது. பெண்களுக்கு தனி இடவசதி செஞ்சு கொடுக்கணும். அதாவது டாய்லெட்டாக இருந்தாலும் கேர்ள்ஸ்க்கு தனியாக பாய்ஸ்க்கு தனியாக அந்த மாதிரி பிரிக்கிறது. அதே மாதிரி கிளாஸ் ரூமும் ஒரு சர்டன் ஸ்டேஜ் வளர்ந்ததுக்கப்புறமா கோயட் இல்லாமல் தனித்தனியாக கேர்ள்ஸ்க்கு தனியாக பாய்ஸ்க்கு தனியாக அந்த மாதிரி பிரித்து கொடுக்கறது. இந்த மாதிரியெல்லாம் கிளாஸ் ரூமில் ஸ்கூல்ஸில் நம்ம வந்து பெண்களுக்கு இடவசதி செஞ்சு கொடுக்கலாம். பெண்கள் உரும் விரும்புகிற உள் அரங்க விளையாட்டுகளுக்கு இன்டோர் கேம்ஸ், அதாவது கேரம் இந்த மாதிரி இன்டோர் கேம்ஸ் இருக்குது இல்லையா, இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. பெண்களை குறித்து பண்பாட்டு அளவில் ஏற்கப்படாத சொற்களை சொல்கிறது, அதாவது ஒரு சில வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறது, வாயாடி, வம்புக்காரி இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கள்ல, கேஷுவலாக சொல்கிறது, அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கணும். மாணவிகளுக்கு தலைமை பொறுப்பு கொடுக்கணும். ஏன்னா பொதுவாக பார்க்கும்பொழுது ஆண்களுக்கு மட்டும்தான் நிறைய பொறுப்புகள் கொடுப்பாங்க, பெண்களை கொடுக்க மாட்டாங்க. அதை அதை தவிர்த்துட்டு பெண்களுக்கும் ஈக்குவல் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும். அதே மாதிரி மாணவிகளில் நல்ல டேலண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அடக்கம், பொறுமை, தொண்டு மனப்பான்மை இது எல்லாமே அளவுகோலாக வச்சு நம்ம சொல்லி கொடுக்கறது.
இது வரைக்கும் வகுப்பறை இடைவினைகளில் பாலின வேறுபாடு எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.